வேதகால நாகரிகமே ரொம்ப ரொம்ப தொன்மையானது, அதற்கு ஈடிணையே கிடையாது அப்படின்ற கருத்துருவாக்கத்தை இவங்க ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டே வர்றது. இது வந்து அதை உடைச்சி சுக்குநூறாக்கி இல்லை இல்லை தமிழருடைய கலாச்சாரம் தான் ரொம்ப தொன்மையானது ரொம்ப அப்பட்டமா நிரூபிக்கிறதுனால வட இந்திய பார்ப்பனரை இங்கே அனுப்புறாங்க. அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு மாசத்துல இது ஒண்ணுமே கிடையாது, இது எதுக்கு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தோண்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிச்சிடுறாரு. மேற்கொண்டு இங்கே ஆராய்ச்சிக்கு ஒண்ணுமே இல்லை. அதில் விசிட் பண்ணும்போது ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, அடடா இவ்வளவு அற்புதமான பொருள்கள்லாம் கண்டெடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் வந்து முறையாக காட்சிப்படுத்துங்க அப்படின்னு அரசாங்கத்துக்கு ஆலோசனை சொல்லி இந்த ஆய்வு தொடர வேண்டும், மத்திய அரசாங்கம் செய்யவில்லை என்றால் மாநில அரசு செய்வதை தடுக்கக்கூடாது, நீங்க தொடரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. தமிழருடைய நாகரிகம் தான் தொன்மையானது உலக அறிஞர்கள் ஒத்துக்கிட்டாங்கன்னா என்ன ஆகுறது? ஆஹா, வேத நாகரிகம் வந்து கிடையாது, அதை காட்டிலும் தொன்மையானது தமிழர் நாகரிகம் அப்படின்ற யதார்த்தம் தெரிய வந்துடும். இதை வந்து மத்திய அரசாங்கம் விரும்பலன்றதை இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் உணர்கிறது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செயல்படுத்துறதுக்கு தான் இவங்க இருக்கிறாங்க.
உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் பிரபல எழுத்தாளர் மதிப்புக்குரிய ஐயா சாவித்திரி கண்ணன் அவர்களை சந்தித்து கீழடி விவகாரம் குறித்து பேச இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ கீழடி குறித்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பக்க அறிக்கையை அமர்நாத் அவர்கள் சமர்ப்பித்து இருந்ததாகவும் அதை கிடப்புல போட்டு இப்போ வந்து அதை திருப்பி கொடுத்துருச்சு ஒன்றிய அரசு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அது குறித்த என்னையா நினைக்கிறீங்க நீங்க?
அதாவதுங்க, கீழடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா மதுரையை ஒட்டி உள்ள ஒரு பிரதேசம்.
ம்
அங்க வந்து நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வாக்கிலேயே வந்து க மக்கள் கிணறு தோண்டும் போது, விவசாயத்துக்காக கிணறு தோண்டும் போது சில அபூர்வமான பொருள்கள்லாம் கிடைக்குது.
சரி.
அப்பவுமே அங்க இருக்கக்கூடிய ஒரு ப பள்ளிக்கூட ஆசிரியர் வந்து தமிழக தொல்லியல் துறைக்கும் இந்திய தொல்லியல் துறைக்கும் கடிதங்கள் எழுதி என்னென்ன விஷயங்கள்லாம் இங்கே விவசாயிகள் தோண்டும் போது கிடைக்குது, இந்த இடத்துல ஒரு பெரிய நாகரிகம் இருந்ததுக்கான அடையாளம் தெரியுது, இதை வந்து ஒரு ஆராய்ச்சி எடுத்துக்குவாங்கன்னு சொல்லி கடிதங்கள் மேலே கடிதங்கள் எழுதிட்டு இருந்தார்.
சரி.
ஆனால் பொருட்படுத்தப்படலை.
சரி
இப்படியே பல பலதரப்பட்டவர்களும் அதை சொல்லி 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 கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்களுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு வாக்கில் இதை கவனம் எடுத்து ஆ அப்படியா சரின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் களத்தில் இறங்குறாங்க.
சரி.
அப்போ அந்த ஆராய்ச்சியில் தோண்ட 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 ரொம்ப இவ்வளவு தொன்மையான ஒரு நாகரிகம் இருந்திருக்கு, இவ்வளவு நுட்பமான கலைப்பொருள்கள்லாம் இங்கே கிடைக்குதுன்னா அது வந்து எந்த காலகட்டத்தை சேர்ந்ததுன்ட்டு அதை வந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது, நவீன விஞ்ஞான முறைப்படி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது கிமு அறநூறு அப்படின்ட்டு இருக்கும்போது, ஓ இப்போ ரெண்டாயிரத்தி இன்னைக்கு இருக்கிறது காட்டிலும் ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இவ்வளவு நாகரிகம் இந்த தமிழ் சமுதாயத்தில் இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து அந்த சிந்து சமவெளி நாகரிகம்னா ரொம்ப தொன்மையானதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலாக அது இருக்கு. இன்னும் தோண்ட தோண்ட இன்னும் எவ்வளோ கிடைக்குமோ, இன்னும் எவ்வளோ தொன்மைன்னு தெரிய வருமோ அப்படின்ற வியப்பு எல்லாருக்கும் மேலோங்கி ஒரு பெரிய பேசுபொருள் பொருளாக இருந்தது.
சரி.
அப்போ அமர்நாத் ராமகிருஷ்ணன்றவர் வந்து அதை வந்து அந்த இதில் வந்து ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு அதை பற்றி ரொம்ப பேட்டி கொடுக்கறது கொள்றது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப அந்த துறையில் வந்து அவர் அந்த ஒரு ஆஃபீஸர்.
அவர் தொல்லியல் அறிஞர் அவரு. சரி சரி.
அப்போ அவர் பண்ணும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வந்து மத்திய அரசாங்கம் அதை கொஞ்சம் சங்கடப்படுறாங்க. இது என்ன இது தமிழர் க கலாச்சாரம்ன்றது, ஏன்னா வேதகால நாகரிகமே ரொம்ப ரொம்ப தொன்மையானது, அதற்கு ஈடிணையே கிடையாது அப்படின்ற கருத்துருவாக்கத்தை இவங்க ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டே வர்றதுனால இது வந்து அதை உடைச்சி சுக்குநூறாக்கி இல்லை இல்லை தமிழர்களுடைய கலாச்சாரம் தான் ரொம்ப தொன்மையானது ரொம்ப அப்பட்டமாக நிரூபிக்கிறதுனால அவங்களுக்கு சங்கடப்படுறாங்க. அதனால் அவரை வந்து இடமாறுதல் பண்ணிட்டு ஒரு ஒரு ஸ்ரீராமன் சொல்லக்கூடிய ஒரு வட இந்திய பார்ப்பனரை இங்கே அனுப்புகிறாங்க.
சரி.
அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு மாசத்துல இதுக்கு ஒன்றுமே கிடையாது, இது எதுக்கு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தோண்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிச்சிடுறாரு, விஷயத்தை முடிச்சிடுறாரு. மேற்கொண்டு இங்கே ஆராய்ச்சிக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு விஷயத்தை முடிச்சிடுறாரு.
யாரை கட்டிடுறாங்க?
யாரை கட்டிடுறாங்க?
ம்.
ஆனால் தமிழ் சமூகத்தில் ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படுது. இது என்ன இந்த மாதிரி அப்ரப்டாக நிறுத்திட்டாங்களே, இனிமே தானே அதிகமாக பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து ஒரு இளம் பெண்மணி வந்து கனிமொழி மதின்னு பேர், அவங்க வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தை அணுகி ஒரு மனு போடுறாங்க. இவ்வளவு அரிய இதை வந்து நிறுத்திட்டாங்க, இது தொடரணும், இது கோர்ட்டு உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீதிபதிகள் என்ன ஏதுன்னு கேட்டு அந்த இடத்துக்கு விசிட் பண்ணுறாங்க.
இவங்க யாரு? கனிமொழி மதி என்பவர் யார்?
அவங்க வந்து அரசியல் சார்பில்லாத ஒரு தொல்லியல் ஆர்வம் உள்ள ஒரு ஆர்வலராக தெரியும், பொது ஜனங்கள்ல ஒருத்தங்க.
ஒரு பொதுஜனம் அவங்க. ஓகே. ம். சரி.
அப்போ வந்து அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் வந்து களை விசிட் பண்ணுறாங்க. களை விசிட் பண்ணும்போது ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அடடா, இவ்வளவு அற்புதமான பொருள்கள்லாம் கண்டெடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் வந்து முறையாக காட்சிப்படுத்துங்க அப்படின்னு அரசாங்கத்துக்கு ஆலோசனை சொல்லி இந்த ஆய்வு தொடர வேண்டும், மத்திய அரசாங்கம் செய்யவில்லை என்றால் மாநில அரசு செய்வதை தடுக்கக்கூடாது, நீங்க தொடரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க நீதிபதிகள்.
நீதிபதிகள் ம்.
அதை தொடர்ந்து அப்ப இருக்கக்கூடிய admk ஆட்சி நான்காம் கட்ட ஆய்வை தொடர்றாங்க.
ஓஹோ.
அந்த நான்காம் கட்ட ஆய்வை அவர்களே அவர்களுடைய பீரியட்லேயே அதை முடிச்சு ரொம்ப அருமையான முறையில் ஆவணப்படுத்தி என்னென்ன அபூர்வமான பொருள்கள் எல்லாம் கண்டெடுக்கப்பட்டது, என்னென்ன தரவுகள் எல்லாம் கிடைச்சிருக்கு, இந்த இதனுடைய முடிவு வந்து நம்ம நம்மளுக்கு வந்து தொன்மையை வந்து அழுத்தமாக உணர்த்துகிறதுன்னு ஒரு ரிப்போர்ட்டு அதிகாரப்பூர்வமாக எழுதிட்டாங்க. இன்ன வரைக்கும் நம்ம கீழடியை பற்றி பேசணும்னா அது மட்டும்தான் ஆதாரம்.
ஓஹோ. ம்.
அதுக்கப்புறமேல திமுக ஆட்சி வர்றாங்க.
சரி.
வந்து ஐந்தாம் கட்ட ஆய்வு, ஆறாம் கட்ட ஆய்வு, ஏழாம் கட்ட ஆய்வு, எட்டாம் கட்ட ஆய்வு, ஒன்பதாம் கட்ட ஆய்வு, பத்தாம் கட்ட ஆய்வு பண்ணியாச்சு.
சிறப்பு.
இன்ன வரைக்கும் ஒரு ஆய்வையும் அவங்க ஆவணப்படுத்தல,
ஓ, அறிக்கையா உருவாக்கல,
அதிகாரப்பூர்வமா அறிக்கையா உருவாக்கல. அப்படி உருவாக்கினா மட்டும்தான், அதிகாரப்பூர்வமாக அரசாங்கம் அறிவித்தால் மட்டும்தான் அது உலக அளவில் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். உலக அளவில் இருக்கக்கூடிய தொல்லியல் அறிஞர்கள், வரலாற்று அறிஞர்கள் அதை எடுத்துக்கிட்டு ஆய்வு கட்டுரைகள் எழுதுவாங்க, கருத்தரங்குகளில் வாசிப்பாங்க. இப்போ உலக கவனம் பெற்று எல்லாருமே கீழடிக்கு வந்து பார்ப்பாங்க. அடடா உண்மை, தமிழ்நாடு தான் வந்து தொன்மையா இருக்கு, தமிழருடைய நாகரிகம் தான் தொன்மையானது உலக அறிஞர்கள் ஒத்துக்கிட்டாங்கன்னா என்ன ஆகுறது? ஆஹா, வேத நாகரிகம் வந்து கிடையாது, அதை காட்டிலும் தொன்மையானது தமிழர் நாகரிகம் என்று யதார்த்தம் தெரிய வந்துடும். இதை வந்து மத்திய அரசாங்கம் விரும்பலன்றதை இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் உணர்கிறது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செயல்படுத்துறதுக்கு தான் இவங்க இருக்கிறாங்க
ஒன்றிய அரசு, அதாவது பாரதிய ஜனதா கட்சி அரசு என்ன நினைக்குதோ அதைத்தான் நிறைவேற்றுகிற ஒரு அரசா திமுக அரசு இருக்குங்கிறீங்களா?
இருக்கிறாங்க.
இது பெரிய குற்றச்சாட்டா இருக்கே.
பெரிய குற்றச்சாட்டு இல்லை, எல்லா துறைகளையும் அவங்க எள்ளுன்னா என்னையா நிக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை ஆமா அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டேன்னு பூரா தமிழ்நாடு பூரா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க பள்ளி கல்லூரிகள்.
ஓஹோ. ம்.
பன்னெண்டு மணி நேரம் வேலை இந்த பண்ணிட்டேன்னு உடனே சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. பண்ணாங்களா?
பண்ணாங்க பண்ணாங்க.
வாபஸ் வாங்கினாங்களா?
வா, ஆமா.
ஆனா நடைமுறையில் இருக்கு.
ஓஹோ.
தமிழகம் முழுக்க ஏராளமான தொழிற்சாலைகள்ல பன்னெண்டு மணி நேர உழைப்பு இம்ப்ளிமெண்ட். இப்ப நீங்க வந்து அது தொடர்பான எந்த புகாரையும் தமிழக த தொழிலாளர் துறைக்கு கொடுத்தால் விசாரிக்க மாட்டார்கள். பத்திரிகை துறையிலே பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை வாங்குறாங்கன்னு சொல்லி நாங்க புகார் கொடுத்து பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக என்னங்க நீங்களே புகார் கொடுக்கலாமாங்க? நாங்க தான் புகார் கொடுக்குறோம்,
ஓ, ஏற்க மாட்டேங்கிறாங்க.
கேட்க மாட்டேங்கிறாங்க.
சரி.
அப்ப இங்க வந்து bjp நேரடியாக ஆட்சியில இருந்தா ஏய் அவன் வந்து நமக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்லி மக்கள் விழிப்படைஞ்சு போராடுவாங்கல்ல.
ஆமா.
இப்ப ஏய் நம்மால் ஆட்சி பண்றாங்கய்யா, திராவிட மாடல் ஆட்சியா, அவனை ஏத்துக்கிட்டு இருக்காங்கய்யா, இந்தியாவிலேயே அவனை எதிர்க்கிறதுக்கு ஒரே ஆள் நம்மால் தான் ஐயா அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை உருவாயிடுச்சு இல்ல?
ஆமா,
அப்ப இம்ப்ளிமெண்ட் பண்றா, பூராத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண. ஐயா modi அவர்களே, உங்க திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு நான் இருக்கிறேன், ஆனால் நான் பண்ணக்கூடிய ஊழல்களை நீங்க கண்டுக்காதீங்க, எந்த நடவடிக்கையும் எடுத்துறாதீங்க.
எங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுத்துடாதீங்க.
வரலாறு காணாத ஊழல் எப்படி தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டு இருக்கு? அங்க ஒரு சின்ன ஊழல், வெறும் நூறு கோடி ஊழல் தான் கெஜ்ரிவால் பண்ணாரா?
ஆமா, ஆட்சியவே கவுத்து விட்டாங்களே.
இங்க என்ன நடக்குது டாஸ்மாக்ல?
ஒரு லட்சம் கோடி ஊழல்னாங்க, அப்புறம் ஆயிரம் கோடின்னாங்க, அதை குறைச்சு. ஆனா யாரையுமே கைது பண்ணல, எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையே.
அதனுடைய சூட்சுமம் இதுதான். திராவிட மாடலின் பெயரால் இங்கு வந்து ஒரு ஆரிய ஆட்சி வந்து நடந்து கொண்டிருக்கு.
ஸோ அந்த அந்த அடிப்படையில இப்ப கீழடிய இவங்க கிடப்புல போட்டிருக்காங்க.
கீழடியே கிடப்புல போட்டிருக்காங்க.
ஆ
நீங்க வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், மார்க்சிஸ்ட் communist கட்சி, vck, congress, அவங்க எல்லாம் அறிக்கை ஓயாம அறிக்கை விட்டுக்கிட்டு இருப்பாங்க ஒன்றிய அரசுகிட்ட.
ம்
ஐயோ என்னையா அது அமர்நாத்தை வந்து நீங்க வந்து தொள்ளாயிரத்தி சொச்சம் பக்கம் ஒரு மாஞ்சி மாஞ்சி ஒரு வருஷம் லீவு போட்டு எழுதியிருக்கிறாரு, அது நீங்க வெளியிட மாட்டேங்கிறீங்க. நியாயம்தான் உங்களுடைய கேள்வி, நியாயமானது, கேட்க வேண்டிய கேள்விதான். அதே கேள்வி தமிழ்நாடு அரசாங்கத்தையும் வைத்து நீங்க கேட்கணும். ஏன் ஆறு கட்ட ஆய்வையும் மறைத்து வைத்திருக்கிறீர்கள்? அவன் தான் வெளியிட மாட்டான், நம்மளுடைய துரோகி எதிரி. நீங்க ஏன் வெளியிட மாட்டேங்கிறீங்க? வெளியிட வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கே.
ஏன் செய்யல?
ஆ
இதை ஏன் இந்த கூட்டணி கட்சிகள் வந்து தமிழக அரசை கேட்கல?
புரியவே இல்லை. பெரிய கள்ள மௌனமா இருக்கு. மீண்டும் மீண்டும் எழுதிக்கிட்டு இருக்கேன். எல்லா கட்சி தலைவர்களும் அதை வாசிக்கிறார்கள் நம்மளோட வந்து, ஆனால் இது படிச்சுட்டு அப்படியே கடந்து போயிடுறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க.
சரி, இப்ப எதுக்கு திருப்பி அனுப்புனாங்க? அதுக்கு பின்னணி இருக்கிற அரசியல் என்ன?
என்ன திருப்பி அனுப்பிச்சாங்க?
இப்ப இந்த அமர்நாத்தினுடைய அந்த ஆய்வு அறிக்கையை திருப்பி அனுப்பிட்டு ஒன்றிய தொல்லியல் துறை அமைச்சர் வந்து அதுல அறிவியல் பூர்வமான விஷயங்கள்லாம் நிரூபிக்கப்படாமல் இருக்கு, அதனால அது மேலும் ஆய்வுக்கு அதை உட்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நேற்று பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா,
பக்கத்துல வந்து பாரதிய ஜனதா கட்சியின் இன்றைய தலைவர், இந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் தமிழிசை, இவங்கெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதில் திட்டவட்டமாக தமிழருடைய தொன்மையான கலாச்சாரத்தை குறித்த ஒரு தரவுகளை வந்து ஆய்வுபடுத்திட்டார்.
ம்
ஆய்வுபடுத்தி அவர் வந்து அதிகாரப்பூர்வமாக எழுதிட்டார்.
ம்
முதல்ல அந்த தரவுகளை அவர் எழுத விடலை. அவரை வந்து தூக்கி அடிச்சிட்ட பிற்பாடு ரெண்டு வருஷம் கழிச்சு அதுக்கும் மய மதுரை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டு தான் அவர் எழுத வச்சாங்களே, லேசில் எழுத வைக்கல.
சரி.
கிட்டத்தட்ட அந்த ஆய்வை முடித்து ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு தான் அவர் எழுதினார்.
ஓ
அவர் உயர்நீதி உத்தரவுப்படி தான் எழுதினார்.
சரி.
அது ஒரு ரெண்டு முறை உத்தரவு போட்டாங்க, உங்களுக்கு பத்து மாசம் டைம் கொடுக்குறேன் அவர் எழுத வைங்கன்ட்டு. அப்புறம் பத்து மாசம் கழிச்சு கோர்ட்டு அவமதிப்பு வழக்குன்னு போட்டு என்ன நான் சொ சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், எழுத அப்புறம் எழுத வச்சாங்க. எழுத வச்சுட்டு பிற்பாடு இதுலேயே அவங்களோட உள்நோக்கம் தெரியுது, எழுதக்கூடாதுன்னு. எழுதிட்ட பிற்பாடு எழுதுனதை வெளியிடுங்கப்பா வெளியிடுங்கப்பான்னு மூணு வருஷமா கெஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து அதுக்கு பதில் சொல்லாம கள்ள மௌனம் சாதித்தவர்கள் இப்போ வந்து திடீர்னு ஒரு அறிக்கை கொடுத்து என்னத்தான் ஆய்வு பண்ணியிருக்காரு, ஒரு இலவும் வழங்கலை, அது சரியில்லை இது சரியில்லை, எதையுமே தெளிவா பண்ணல, மறுபடியும் ஒழுங்கா எழுதுங்க அவங்க மூணு வருஷம் கழிச்சு சரிங்களா? அப்ப அவங்களுக்கு விருப்பம் கிடையாது,
ம். தமிழர்களுடைய அந்த தொன்மையை ஏற்கிற விருப்பம் அவர்களுக்கு இல்லை.
மனநிலை இல்லை, இந்த யதார்த்தத்தை உள்வாங்கிற மனநிலை அவங்களுக்கு இல்லை.
இந்த இந்த கீழடி ஆய்வை ஏற்றால் உலகத்தின் மூத்த மொழி தமிழ் மொழி, அதில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் எல்லாம் ரொம்ப பழமை வாய்ந்த எழுத்துக்கள், மூத்த மொழிங்கிறது உலக அளவில் நிரூபணமாயிரும்.
நிச்சயமாக நிறுவனமாகிவிடும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை அவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கு இல்லாததுன்னா அது கூட புரிஞ்சுக்க முடியும்.
புரியுது.
திராவிட அரசாங்கத்துக்கும் இல்லாமல் இருக்கிறது தான் வருத்தமா இருக்கு.
இது என்னவா போய் முடியும்னு நீங்க கணிக்கிறீங்க ஐயா?
என்ன நம்ம வந்து
கீழடி ஆய்வு என்பது தமிழர்களுடைய தொன்மையை அப்படியே திரும்ப மண்ணை போட்டு மூடி மண்ணுக்குள் புதைத்து விடுவார்களா, இல்லை வேற ஏதேனும் வந்து அழுத்தம் கொடுத்து அது திரும்ப அது உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு வருமா?
ஐயா, அதாவது நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க.
ம்
திருவள்ளுவர் வந்து திருக்குறளை ஏற்றிட்ட பிற்பாடு அதை இறங் அரங்கேற்றுவதற்கு படாத பாடுபட்டார்.
ம் சரி.
ரெக்கக்னைஸே பண்ணல.
ஓஹோ.
என்னப்பா ஒன்னே முக்கால் அடியில் இருந்தாலும் கிறுக்கு பைய அதை போட்டு அரங்கேற்றணும் அரங்கேற்றணும் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவர் படாத பாடுபட்டு கடைசியில் அது அரங்கேறிச்சு.
சரி.
அரங்கேறிய பிற்பாடும் பல நூற்றாண்டுகள் அதை மூடி மறைச்சாங்க.
ம்
அது மீண்டும் ஆஹ் விஸ்வரூபம் எடுத்தது.
சரி.
சரிங்களா? இதுதான் யதார்த்தம். அது மாதிரி நம்மளுடைய தொன்மைகளை சிறப்புகளை அவர்கள் வந்து அழிக்க பார்க்கிறார்கள், மறைக்க பார்க்கிறார்கள். ஆனாலும் ஒரு கட்டத்தில் அது வீரியமாக அதற்கான ஆட்சி தமிழகத்தில் அமையும் போது, தமிழர்களுக்கான ஆட்சி தமிழகத்தில் அமையும் போது அது அந்த உண்மைகள் வந்து வீறு கொண்டு விஸ்வரூபம் எடுத்து உலகத்துக்கு தெரியும்
தமிழர்களுக்கான ஆட்சி தமிழகத்தில் அமையும் போது கீழடி ஆய்வுகள் மீண்டும் வந்து தொடங்கப்படும்.
நிச்சயமாக.
அப்போ வந்து உண்மையை உண்மை தமிழர்களுடைய தொன்மை, தமிழனுடைய அந்த நாகரிக வளர்ச்சி, தமிழ் மொழியினுடைய தொன்மை, இதெல்லாம் உலகத்துக்கு தெரிய வரும் அப்படின்னு. சரி, இந்த நேரத்தில் எதுக்கு அமர்நாத்தை திரும்ப வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க?
சார், அதாவது அவங்களுடைய கோமாளித்தனத்துக்கெல்லாம் நம்ம அர்த்தத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் அறிக்கையே திரும்பி அனுப்பியிருக்காங்க. இந்த நேரத்துல அவரை தூக்கி டெல்லிக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டாங்கன்னா அதை ஒரு பரபரப்பு செய்தியா ஆக்குறாங்களே இதை.
அது எதை வந்து பேசணுமோ அதை பேச மாட்டேங்கிறாங்க.
ம்
கீழடியில் வந்து மறைக்கப்படுகின்ற உண்மைகள் இது வந்து மத்திய அரசாங்கம் மட்டும் மறைக்கவில்லை, மாநில அரசாங்கமும் அதை காட்டிலும் கூடுதலாக மறைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு சிறு நிலப்பரப்பை எடுத்துக்கிட்டு இவங்க தோண்டிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அப்படி தோண்டக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு ஒரு நகர மாநகர நாகரிகம் கிட்டத்தட்ட
அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருக்காது, ஆ ஆமாம் ஆமாம்
இவ்வளோ பெரிய இடத்த தோண்டணும், அது பண்ண மாட்டேங்கிறாங்களே. அங்கே விவசாயிகளை நிலத்தை எடுத்துக்கோங்க, இவ்வளோ பெருமையான விஷயமா எடுத்துக்கோங்கன்னு கொடுக்க வர.
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் நம்ம பத்திரிகைகளில் கேள்விப்படுறோமே. என்னுடைய ஐந்து ஏக்கர் நிலத்தை நீங்கள் அரசு எடுத்துக்குங்க, நோண்டி நம்முடைய நாகரிகத்தை கண்டுபிடிங்க அப்படின்னு விவசாயிகள் முன் வந்து சொல்றது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆ ஆ இவ்வளோ பெரிய விஷயம் செய்ய மாட்டேங்கிறாங்களே.
ஆமாம்.
சும்மா அங்கேயும் இங்கேயும் நோண்டி வச்சுக்கிட்டு அதை ஒழுங்கா ஆவணப்படுத்தாம நானும் பண்ணேன்ட்டு பெருமை பீத்திக்கிட்டு, அது இங்கே வந்து ஒரு அடையாள அரசியல், தமிழர்களுக்கு நன்மை செய்வது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவது, ஆனால் உண்மையில் தமிழர்களுடைய பெருமைகளை மூடி மறைப்பது.
இதுக்கப்புறம் ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் ஒன்றிய அரசிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு, அது வந்து காணாமல் அடிக்கப்பட்டுரும், அது வந்து திரும்ப கிடைக்காது, நம்முடைய நாகரிகத்தை மூடி மறைக்கிற ஒரு செயலாக அது மாறிடும், அரசியல் பண்ணிடுவாங்க அதில் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இல்லை, அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் வந்து நம்ம வந்து கண்ணும் கருத்துமாக என்னென்னலாம் கொடுக்கப்பட்டிருக்கு, அது எங்கெங்கெல்லாம் இருக்கு, அது தொடர்ந்து அந்த இடத்துல இருக்கா இல்லை மாயமாக மறையுதா, இதை வந்து கண்காணிக்கணும்.
ம்
நிச்சயமாக மத்திய ஆட்சியாளர்கள் வடநாட்டுக்காரங்க வந்து தமிழக தமிழனுடைய தொன்மைகளையோ பெருமைகளையோ ஏற்கும் மனநிலையில் இல்லை.
சரிதான்.
அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடந்துக்க வேண்டியது நம்மளுடைய காலத்தினுடைய கட்டாயம்.
சரிங்க சரிங்க ஐயா. கீழடி குறித்த உண்மைகளை ரகசியங்களை தெளிவாக வந்து எடுத்து சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.